திருமிகு செல்வி கணேஷ், சென்னையை சேர்ந்தவர், இலக்கிய வாசகர். இது இவரின் முதல் மேடை. திருமிகு லட்சுமி கணேஷ் அவர்களை கடவுளும் மண்ணாங்கட்டியும் குறித்து உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு என்னோடய அன்பு நிறைந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இந்த புக்கை வந்துட்டு எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு வந்துட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. நிறையா நம்ம கவிதைகள், சிறுகதைகள், நாவல் இதெல்லாம் வாசிச்சுட்டே இருக்கும்போது நுண்கதை அப்படின்றது வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக வந்து இப்போ நம்ம அதிகமாக எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டாகிராமை விட முகநூலில் தான் வந்து நிறையா புக்கை பற்றியும் சிறுகதைகள் பற்றியும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். அப்படின்றப்போ இந்த நுண்கதைகள் இப்போ வந்து பெரிய பெரிய பதிவுகளாக வந்து நம்ம எழுதிக்கிட்டே இருக்கிற டைமில் இப்படி ஷார்ட்டாக கொஞ்சமாக சொல்ல வர விஷயத்த வந்து சீக்கிரமாக வந்து இளைஞர்கள் மத்தியில் ரீச் ஆகும் அப்படின்றதும் கூட ஒரு நுண்கதையோட ஒரு பெரிய பலமாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அது இதை வாசிக்கும்போது என்னால் அதை கொஞ்சம் புரிஞ்சிக்க முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி நான் குறுங்கதைகள்னு வாசிச்சிருக்கேன். நிறையா குறுங்கதைகள், போகன் சங்கர், அப்புறம் இன்னும் கொஞ்சம் எனக்கு பேரெல்லாம் தெரியல. பட் ஆக்சுவலி வந்து நிறைய நம்ம வாசிச்சுட்டே இருக்கும்போது குறுங்கதைகளும் கொஞ்சம் கவனிக்கப்படக்கூடிய இடத்துல இருந்தது. அதை தாண்டி இப்போ நம்ம நுண்கதைகளுக்குள்ளே முன்னாடி இருந்திருந்தாலும் இப்போ எனக்கு இது வந்து கொஞ்சம் ஒரு சவாலான ஒரு கொஞ்சம் சவாலாக தான் இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு சிறுகதைன்றது வாசகனுக்கு வந்து அவ்வளோவான ஒரு சுதந்திரத்தை வந்து கொடுக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து அதுகள் சிறுகதைக்குள்ளே வந்து நிறைய உரையாடல் இருக்கும், கதாபாத்திரங்கள் இருக்கும். அது வந்து அடுத்தடுத்து வந்து நமக்கு கதையை நகர்த்தி கொண்டே போயிட்டே இருக்கும். நமக்கு அது வாசிக்கும்போது நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் இலகுவாக நமக்குள்ளே உள்வாங்கிக்கிற தன்மை இருக்கும். நுண்கதை வந்து அளவு சுருங்க சுருங்க கதையோட அந்த ஷார்ப்னஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்போது நமக்கு இன்னுமே எனக்கு ஈஸியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலி வந்து இப்போது இந்த கதை வந்து கடவுளும் மண்ணாங்கட்டியும் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து நான் வாசிச்சுட்டே இருக்கும்போது பகலி அப்படின்ற ஒரு முதல் இதை கொடுக்கும்போதே நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆச்சு. பகலின்றது வந்து ஒரு அம்புன்றது வந்து ரொம்ப ஒரு கூர்மையான விஷயத்தை குறிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த அம்பு வந்து கதைகளை எவ்வளோக்கு எவ்வளோ நகர்த்துது அப்படின்றத வந்து இவர் குறியீடாக வச்சுருக்கலாம் இந்த புக்கில் அப்படின்றத வந்து நான் சீக்கிரமாக நான் ஃபீல் பண்ண நினைக்கிறேன். நான் இதில் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த சவுண்டு வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் இருக்குது ஆக்சுவலி. அதுதான்.
கேட்குதுங்களா? கேட்குது, நான் பேசுகிறது கேட்குதுங்களா? கேட்குதுங்களா? தொடர்ச்சியாக வந்து கதைகளில் பார்த்தீங்கன்னா கடவுளோட இருப்புக்கும் இன்மைக்குமான விஷயத்தை வந்து சுஜித் லெனின் வந்து ஆழமாக பேசிகிட்டே இருக்காரு அப்படின்றத வந்து இதில் நம்ம 5 தலைப்பாக இவர் வந்து கொடுத்தாலுமேவும் ஒவ்வொரு கதையிலையுமேவும் கடவுளோட இருப்பு இல்லாதது இன்மை இந்த ரெண்டுக்குமான பொதுவான விஷயத்தை வந்து அவர் வந்து அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே வராரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து ஏற்படுற துன்பம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கடவுள் வந்து இருப்புக்கான ஒரு முரணாக வந்து பார்க்கப்படுது. இன்னைக்கு வந்து கடவுள் ஏன் இருக்காரு அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட போயிட்டு நம்ம ஈஸியாக கேட்குறோம், அப்போ கடவுள் இருக்காருன்னு நீங்கள் சொல்லும்போது இந்த துன்பம் ஏன் நடந்துச்சு, கடவுளால் இதை தடுத்திருக்க முடியுமே, ஒரு விஷயத்த வந்து கடவுள் வந்து கடவுளால் இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லும் போதேவும் ஒரு எதிர்கேள்வியாக வந்து வைக்கப்படுறது வந்து ஏன் இந்த துன்பத்தை நடக்க விடாமல் கடவுள் தடுத்திருக்கலாம் அப்படின்றத வந்துட்டு நம்ம வந்து வைக்கிறோம். அப்படின்றப்போ உலகத்தில் நடக்கிற ஒரு துன்பத்துக்கு வந்து கடவுளோட இருப்பு வந்து முரணாக வந்து நம்ம பார்க்கப்படுது அப்படின்றது என்னுடைய புரிதல். நாத்திகம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் ஒரு தத்துவார்த்தமான விஷயங்களையும் அப்படியும் இந்த புக்கு பேசுதா, ஃபுல்லாக ஒரு நாத்திகம் பேசுதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. கடவுள் வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்றத வந்து சுஜித் வந்து இதில் வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்காரு. கடவுள் வந்து நம்ம கூட வந்து உட்கார்றாரு, சாப்பிட்றாரு, சைக்கிளில் போகிறாரு, ஒரு அழுக்கு லுங்கி கட்டிகிட்டு இருக்காரு. கடவுளுக்கும் ஆக்சுவலி கொரட்டையெல்லாம் வருது. அப்போது இந்த சமயத்தில் வந்து கடவுள் வந்து இவர் நம்ம நிறைய கடவுள்லாம் இருந்தாலும் சிவனை வந்து ஒரு இடத்துல வந்து வைக்கிறாரு. கடவுளோட ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் தாங்க முடியாமல் வந்து பார்வதி வந்து அழுக்கு துணி மூட்டையெல்லாம் கட்டிட்டு போய் வெளியில் போய் படுத்துடுறாங்க. படுக்கும்போது வந்து இது எல்லார் வீட்டுக்குள்ளேயுமேவும் ஒரு அன்றாட நிகழ்வுகளை நடக்கிற ஒரு விஷயத்த நம்ம கடவுளை வந்து நம்ம உள் செலுத்தி பார்க்குறோம் அப்படின்றத வந்து இந்த கதையில் வந்து நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாம்பு கூட சிவனோட கழுத்தில் இருக்க அந்த பாம்புக்கு கூட வந்து அவரோட கொரட்டை சத்தம் வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. இது வந்து கடவுள் வந்து நம்மள இருந்து வேறெல்லாம் கிடையாது, நம்ம தான் கடவுள். அதையுமே வந்து சுஜித் லெனின் வந்து ஃபஸ்ட்டு பக்கத்துலேயே கொடுத்துட்றாரு. தெய்வம் நீ என்று உணர் அப்படின்றார். நிஜம் உண்மை அது. இந்த பிரபஞ்சம் வந்து திரும்பி திரும்பி நமக்கு ஏதோ ஒன்று உணர்த்துது அப்படின்னா நம்மள இருந்து பிரிஞ்சு வந்தவர் தான் கடவுள். நாம் நம்ம செய்கிற நன்மைக்கு வந்து ஒரு உருவம் கொடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து நான் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லுவேன். நான் இப்போ நம்ம எபிகுரஸ் போன்ற தத்துவ ஞானிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெமோக்ரஸி அந்த ஒரு அது என்ன சொல்ல வரும்னா, இந்த பொருள் முதல்வாத கொள்கையை வந்து எபிக்ரோஸ்லாம் வந்து எடுத்து வைப்பாங்க. அப்படி பார்த்தா நம்மெல்லாம் பொருள் முதல்வாத கொள்கைக்குள்ளே அடங்குற மனுஷங்க தான். நம்ம இயக்கத்தில் இருக்கிறத தான் வந்து பொருள் முதல்வாத கொள்கையும் நமக்கு எடுத்து வைக்கும். அப்போ ஆனால் இதையும் வெளிப்படுத்துகிற எபிக்ரோஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கடவுளுக்கும் மனித செயல்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. கடவுள் வந்து ரொம்ப தொலைவில் இருக்கார். இந்த மனித செயல்பாட்டில் இருந்து கடவுள் வந்து ரொம்ப தொலைவில் இருக்கார். அதனால வந்து கடவுள் வந்து இந்த நிலைப்பாட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டார் அப்படின்ற ஒரு நாத்திகம் பேசுறது தான் சொல்ல முடியும். ஒரு தத்துவ நிலைப்பாட்டை வந்து சொல்கிறவங்களா இருக்காங்க. ஆனால் இந்த இது ஒரு நுண்ணுணர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். கடவுள் இப்போ நம்ம ஒரு இப்போ சொல்கிற மாதிரி தான் பாப்புலராக நம்ம கமல்ஹாசன் ஸ்பீச் கேட்டிருப்போம். கடவுள் நான் இல்லைலாம் சொல்லலைப்பா, இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? அதை மாதிரி தான் கடவுள் எனக்கு நீ நீ ஒரு ஒரு பத்தியில் வந்து சொல்கிறாரு, நான் தெய்வம் இல்லைன்னா நான் சொல்லவே இல்லை. நான் கடவுளே, இப்போ ஒரு ஒரு சின்ன விஷயம் நடக்கும்போதே கடவுளே அப்படின்னு நம்ம ஒரு எமோஷ்னல் ஆகிறோமே, அது கூட என்னோட பிரார்த்தனை தான். ஆனால் அந்த பிரார்த்தனையை கேட்டு உன்னோட கடவுள் என்ன செய்கிறார் அப்படின்றத வந்து திரும்ப கேள்வியாக வைக்கிறாரு சுஜித். அப்படின்றப்போ நம்ம அவருக்கான ஒரு பதிலையும் இங்கே வந்து அடுத்தடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் நிச்சயமாக ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே நம்ம இந்த புஸ்தகத்தை எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னா ஒரு பிரபஞ்சத்தை வந்து பிரபஞ்சத்தின் தோற்றம் அப்படின்றத வந்து அவரோட கற்பனைகளுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது ஆக்சுவலி வந்து என்ன சொல்ல வரேன்னா, என்னோட ஒரு சின்ன வயசு ஒரு கற்பனை இருக்குது. அதை இப்பயுமே நான் திரும்ப திரும்ப நினச்சிக்கிருவேன். ஒரு எக்ஸாம் டைமில் வந்துட்டு ஒரு புக்ஸ் இருக்குது அப்படின்னா அது என் கண்ணுக்கு மட்டும்தான் அந்த புக்ஸ் தெரியணும். அந்த அந்த கேள்வி பதில் வந்து என்னோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியணும். அது யாருக்குமே தெரியாமல் அந்த மறைஞ்சிடணும் அப்படின்றது வந்து என்னோட ஒரு கற்பனை. அதை நான் தொடர்ச்சியாக நான் பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். என்னோடய காலேஜ் காலத்துலேருந்து கூட அந்த கற்பனை வந்து நான் பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். இது வந்து நமக்கு வந்து நடக்கிறது. இன்றைக்கி ஒரு விஷயம் கடவுள் வந்து என் கூட இருந்திருந்தா இது எனக்கு நடந்திருக்காது, இதை நான் தடுத்திருப்பேன் அப்படின்றத வந்து சொல்கிறார். இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அதை வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த புக்கில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, கடவுளுக்கு காச நோய் வந்தால் எப்படி இருக்கும்? அவர் தொடர்ந்து இருமிட்டே இருக்கார். அவர் இரும்பி துப்புற சளியிலேருந்து ஒரு பபுள்ஸ் எல்லாம் வெளிப்படுது. அந்த பபுள்ஸ்லேருந்து ஒரு பிரபஞ்சம் உண்டாகுது. அது வந்து சளி பிரபஞ்சம் அப்படின்ற மாதிரி அவரோட அது வந்து கற்பனைகள் தான் அந்த இதுக்கே கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு கற்பனை. ஓகே, சளி பிரபஞ்சம் இப்படி உண்டாயிருக்கலாம் அப்படின்னு நம்மளோட அதை வாசிக்கும் போது உள்வாங்கிக்கலாம். திரும்ப என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஆட்டுக்குட்டி வந்து படுத்திருக்கு. அது பக்கத்தில் கொஞ்சம் இன்னும் அதோட குட்டிகள்லாம் வருது, வந்து பால் குடிக்குது. பால் குடிக்கும்போது என்ன பண்ணுறாங்க, தொலைவில் வந்து பறக்கிற ஒரு ட்ரோன், அதை நான் ட்ரோனாக இமேஜின் பண்ணிக்கிறேனே, இன்னைக்கு வந்து இருக்கிற அந்த புது தொலைநோக்கு கருவி வந்து அதை வந்து கொஞ்சம் கவனிக்குது. அப்போ அந்த ஆடு வந்து அந்த மூத்திரத்திற்குள்ளேயும் கொஞ்சம் புழுக்கைகளுக்குள்ளேயும் படுத்திருக்கு. அப்போது இந்த பால் கொடுத்துட்டு இருக்க இந்த ஆட்டுக்குட்டியை அந்த புழுக்கையை மட்டும் வந்துட்டு அந்த ட்ரோன் வந்து கொஞ்சம் பெருசுபடுத்தி காட்டும்போது அது வந்து ஒரு புழுக்கை பிரபஞ்சம் அப்படின்றத வந்து மீன் பண்ணுறாரு. அப்போது வந்து ஒரு கற்பனைகளுக்குள்ள இதை மாதிரி குட்டி குட்டி பிரபஞ்சம்னு சொல்லிட்டு ஒரு சில சில பிரபஞ்சங்களை பற்றி அவரோட கற்பனைகளுக்குள்ள இருந்து அதை வந்து சொல்லிகிட்டே வராரு. ஒரு எல்லா இதுவுமே ஒரு மேக்சிமம் 10 லைன் 12 லைனுகளுக்குள்ளே முடிகிற ஒரு நுண்கதைகள் தான் இந்த புக் வந்துட்டு இருக்குது. இதை தொடர்ந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இதோட பலம் அப்படின்னு, இந்த புக்கோட ஒரு பலம் அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் எந்த பக்கத்துலேருந்து டக்குன்னு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு இதை படிக்கலாம், ஒரு 4 கதையை வாசிக்கலாம். நீங்கள் ஒரு சிறுகதையிலேருந்து நம்ம இந்த புக்கை படித்தோம்னா நம்ம ஒரு புக் மார்க் வச்சு படிப்போம், அப்படி கிடையாது. நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே ஒரு ரெண்டு பற்றி வாசிக்கலாம், அதுலேருந்து ஒரு இது உண்டாகும். ஒரு வாசகர்களுக்கான இடைவெளியை வந்து தொடர்ச்சியாக நம்ம உண்டு பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த கதையிலேருந்து அடுத்தடுத்து நமக்கு என்ன புரியுதுன்றதை நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே போய்க்கலாம், நம்மளோட கற்பனைகளுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற. அதுக்கப்புறம் வந்து காதலும் அது சார்ந்தவைகளும் அப்படின்ற அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா கதைக்கான பகுதி கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு கவிதைக்கான ஒரு பகுதியாக தான் அந்த பகுதி முழுவதுமே எழுதியிருக்காரு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நான் முகநூலில் நிறைய வாசிக்கிற விஷயமா அதை நான் ஃபீல் பண்ணேன். நான் உண்மை அதுதான். ஒரு சின்ன ஒரு 2 பேர் லவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்க உரையாடல், ஆனால் அந்த காதல் வந்து அவங்க 2 பேரை விட்டு தனித்து நின்று அந்த காதல் அவங்க 2 பேர் பேசுகிறத என்னவா கற்பனை பண்ணிக்குது அப்படின்றத வந்து அந்த காதலும் சார்ந்தவைகளும் அப்படின்றதுல வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மகவிற்கு சொல்லியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசியில் ஒன்று எழுதியிருக்காரு. ஆக்சுவலி இது வந்து நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்கிற விஷயங்கள் தான். இந்த புக்கில் வந்து சுயநலக்காரங்கள்ட்ட இருந்து நீ ஒதுங்கி இரு, ஆனால் எங்கே நீ கேள்வி கேட்கணுமோ நீ அங்கே கேள்வி கேளு. தன்னோட பிள்ளையை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்குவதற்கு நாம் என்னென்ன சொல்லி கொண்டு இருக்கிறோமோ அதை வந்து தொடர்ச்சியாக அதில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. புது விஷயங்கள் அப்படின்னா நாம் இன்னைக்கு வீட்டில் இப்படி நம்ம குழந்தைங்களோட உட்காந்து பேசுவோமா அப்படின்றத வந்து பிள்ளைங்க எவ்வளோ தூரம் கவனிக்கும் அப்படின்றது தெரியாது. ஆனால் இந்த புஸ்தகத்தை வாசிக்கும் போது ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு அப்பா கிட்ட இருந்து என்ன கிடைக்கும், ஒரு அப்பா வந்து ஒரு தன்னோட பிள்ளைய வந்து எப்படி இந்த சமூகத்தில் உலாவ விடணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறத வந்து அந்த கடைசியில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த அப்புறம் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காதலும் சார்ந்தவைகளும் அப்படின்றதுல வந்துட்டு என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஒரு வாத்தியார் வராரு, வந்துட்டு அவரோட அப்பாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, உன்னோட பொண்ணு வந்து எனக்கு வந்து முத்தம் கொடுத்துருச்சியா அப்படின்றாரு. அப்போ அப்பா அமைதியாக நிற்கிறாரு. என்னையா நான் வந்து சொல்கிறேன், இத்தனை பேர் முன்னாடி உன் பொண்ணு எனக்கு முத்தம் கொடுத்துருச்சுன்னு சொல்கிறேன், அமைதியாக கேட்டுகிட்டே நிற்கிற அப்படின்றாரு. அப்போ வந்து அப்பவும் இவர் அமைதியாக இருக்கு. அப்புறம் வந்து அவரே யோசிச்சு பார்க்குறாரு, இதுக்கு நானும் என் பொண்ணு என்ன நாங்கள் தப்பு செஞ்சோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. இது வந்து வாசகனுக்கான ஒரு இது வந்து ஒரு கவிதையை வந்து மறைமுகமாக வந்து இப்படியான அவர் எழுதின நுண்கதைகள் வந்து பேசுதுன்னு நான் நினைக்கிறேன். உண்மையை நம்ம அதிலிருந்து நம்ம டெவலப் பண்ணோம் அப்படின்னா உண்மையாக அந்த அப்பாவும் பொண்ணும் என்ன செஞ்சாங்க அப்படின்றது வந்து இன்னொரு கேள்வி. அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, முத்தம் கொடுத்துருக்கா, இவ்வளோதான். அது வந்து இந்த சமூகத்தால் எப்படி பார்க்கப்படுது? ஒரு அப்பனாக இருந்தால் நீ அதை கண்டிக்கணும். ஆனால் அந்த அப்பா வந்துட்டு இதுக்கு நானும் இது அவளோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு கூட இருக்கலாம் அந்த அப்பா. அப்படி வந்து இந்த மாதிரி வந்து சில விஷயங்களையும் இவர் வந்து இந்த கதைகளில் சொல்லியிருக்காரு. இப்படி வந்து சில விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப நான் பார்க்கும்போது இது அப்புறம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆன ஸ்டேஜும் எனக்கு இருந்தது. இது நான் வந்து நிறைய நான் யோசித்தேன், இது என் சம்மந்தப்பட்டது, இது பொதுவாக வாசிக்கப்படும் போது எப்படி பகிரப்படுது அப்படிங்கிறத வந்து பரவலான வாசிப்பு வந்து இந்த புஸ்தகத்தை வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புறாவும் ஒரு கழுகும் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா புறாவை வேட்டையாடுறதுக்கு ஒரு கழுகு பறந்து வருது. வேகமாக வரும்போது இந்த புறா வந்து தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்குது. அதில் வந்து ஒரு வரி எழுதுறாரு, உணவாதலுக்கும் தப்பித்தலுக்குமான இடைவெளி வந்து குறுகியபடியே இருக்குது. It's a nature. அது புறா வந்து உணவாக போகிற ஒரு பொருள். அந்த கழுகு வந்து இது ரெண்டு அது தப்பிச்சு போகிறோட இடைவெளி வந்து குறைஞ்சிட்டே வர்றதை வந்து அந்த புறா வந்து உணரும். ஒரு கிளையில் போய் உட்காருது. திடீர்னு ஒரு கவன்கல்லுலேருந்து ஒரு கல் வந்து டக்குன்னு அந்த புறாவோட இறகுல வந்து படும்போது அந்த இறா வந்து அந்த புறா வந்து அப்படியே சடனாக கீழே உழுக போகிற நேரத்தில் வந்து அந்த கழுகு வேகமாக அதை வந்து பாஞ்சு பிடிச்சிருது. அப்போது இப்போ இன்னொரு கவன்கல் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து அந்த கழுகை வந்து தாக்குது. நான் வந்து ஒரு என்ன வேகமாக நினைக்கிறேன் அப்படின்னா, வலுத்தது வாழ்கிறது அப்படின்ற அந்த ஒரு லைனை வந்து நான் கொஞ்சம் ரொம்ப கிரிப்பாக பிடிக்கிற ஆள். இங்கே வந்து யார் வலுவாக இருக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்தை ஈஸியாக பிடிச்சிக்கிறாங்க. அதன் மூலியமாக இங்கே வந்து தன்னோட இருத்தலை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத வந்து சில இடங்கள் வந்து உணர்த்துது. அதனால வந்து இது எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு கொஞ்சம் வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து நான் ஏன்னா நிறைய நான் ஷார்ட் ஸ்டோரி நாவல்கள்லாம் வாசிச்சுட்டு இருக்கிறதுனால இது சில கதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டம் மாதிரி மனசில் இப்படி விட்டால் பறந்துடும் அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு கதைகள். தொடர்ந்து ஒரு 15 கதை 15 இதை நம்ம வாசித்தாலுமே மனசில் படார்னு நிற்கிறது கொஞ்சம் ஒரு வந்து நமக்கு நம்ம ஆழமாக கவனித்து ஒரு கதையை வந்து நான் திருப்பி திருப்பி 3 தடவை 4 தடவை அப்படி வாசித்து இதுலேருந்து என்ன சொல்ல வராரு என்ன சொல்ல வராரு அப்படின்றத வந்து நான் இது பண்ணுறேன். அப்போது இது வந்து ஒரு புதுசாக வர்ற வாசகனுக்கு வந்துட்டு இதை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்றது வந்து என்னோட ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆக்சுவலி இது கடவுள் இருக்காரு அப்படின்றத வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுற விஷயங்களை மொத்தமாக நம்மளே கற்பனை பண்ணிக்கிறலாம். The love of wisdom, ஞானத்தின் காதல் அப்படின்றது வந்து ஆக்சுவலி இதுதான் கடவுளோட மறுமொழி அப்படின்னு நினைக்கிறேன். இதை நான் நாத்திகமாகவும் இந்த புக்கை நான் பார்க்கல. ஆக்சுவலி கடவுள் இருக்காரு அப்படின்றதும் இருந்தால் நல்லாயிருக்கும், என் கூடவே கடவுள் ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்றத தான் முழுமைக்கும் இந்த புத்தகம் பேசிக்கிட்டே இருக்குது அப்படின்றத தான் நான் உணர்ந்திருக்கேன். இந்த வாய்ப்பு தந்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.
நாம் செய்கிற நன்மைக்கு ஒரு உருவம் கொடுத்தால் அவர் கடவுள்னு ஆரம்பிச்சு இந்த நூல் குறித்த அழகான முதல் மேடையை பகிர்ந்துகிட்ட உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும்.